ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பசலைக்கீரை பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இது கோடை காலத்தில் வரக்கூடிய நோய்கள், உடல் கோளாறுகளை தீர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. இதுல அதிக அளவு இரும்பு சத்து இருப்பதால இதனை உட்கொள்ளும் பொழுது இரத்த சோகையிலிருந்து விடுபடலாம். 100 கிராம் பசலைக்கீரையில சுமார் 23 கலோரிகள் காணப்படுது. 3.6 கிராம் கார்போஹைட்ரேட் காணப்படுது. 2.9 கிராம் புரதம் இருக்கு. 2.2 கிராம் நார்ச்சத்து காணப்படுது. 0.4 கிராம் கொழுப்பு காணப்படுது. கூடவே இதுல vitamin A, vitamin B1, vitamin B2, vitamin B3, vitamin B6, vitamin B9, சிறிதளவு வைட்டமின் சி, வைட்டமின் கே மற்றும் வைட்டமின் இ ஆகியவை காணப்படுது. இதுல மேங்கனீஸ், கால்சியம், இரும்பு சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், துத்தநாகம், சோடியம் போன்ற தாதுக்களும் நிறைந்து காணப்படுது. பசலைக்கீரையில பிளேவனாய்டுகள் அதிகம் காணப்படுது. பிளேவனாய்டுகள் அதிகம் நிறைந்த உணவுகளை சாப்பிடும் பொழுது இது கருப்பை புற்றுநோயின் அபாயத்தை குறைப்பதா ஆய்வுகள் சொல்லுது. இதுல அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் காணப்படுது. நம்ம உடல்ல ஃப்ரீ ரேடிக்கல்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களுக்கு இடையில் சமநிலை இருக்க வேண்டும். இல்லைன்னா ஆக்சிஜனேற்ற அழுத்தம் என்ற நிலைக்கு வழிவகுக்கும். ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை தடுக்க ஒரே வழி பசலைக்கீரை போன்ற ஆக்சிஜனேற்றம் நிறைந்த உணவுகளை சாப்பிடுவது. பசலைக்கீரையில அழற்சி எதிர்ப்பு பண்புகளும் காணப்படுது. இது உடல் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்க உதவுது. இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது பசலைக்கீரை. நைட்ரேட் நிறைந்த உணவுகளை உட்கொள்வதால நைட்ரேட் மற்றும் நைட்ரிக் ஆக்சைடு சுழற்சி அதிகரிக்குது. இதன் காரணமா உடல்ல இரத்த அழுத்தம் குறையுது. பசலைக்கீரை போன்ற பச்சை இலை காய்கறிகள்ல நைட்ரேட் நிறைந்துள்ளது. இதை தொடர்ந்து சாப்பிடும் பொழுது இரத்த அழுத்தம் குறையும். பசலைக்கீரை காயங்களை ஆற்றுவதற்கு உதவுது. குறிப்பா வயிற்றில் ஏற்படக்கூடிய புண்களை மிக வேகமா ஆற்றுது. பசலைக்கீரையில ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்து காணப்படுது. இது கண்களை பாதுகாக்கக்கூடியது. கண்கள் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கவும் உதவுது. எலும்பு வலிமையை அதிகரிக்குது பசலைக்கீரை. பசலைக்கீரையில ஆரோக்கியமான எலும்புகளுக்கு தேவையான வைட்டமின் கே காணப்படுது. பெண்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதா இருக்கும். பசலைக்கீரை போன்ற இலைக்கீரைகளை தொடர்ந்து சாப்பிடுவது நம்ம எலும்புகளை பராமரிக்குது. பசலைக்கீரையில இரும்பு சத்து அதிகம் காணப்படுது. தொடர்ந்து பசலைக்கீரையை சாப்பிடும் பொழுது இரத்த சோகை நீங்கும். பசலைக்கீரையை தொடர்ந்து சாப்பிடும் பொழுது கூந்தலை வலுவாக்க உதவுது. அடர்த்தியான கூந்தலை பெற பசலைக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வர வேண்டும்.